இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை எண் எழுபத்தி ஐந்தில் கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதார விலை டன்னுக்கு நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று திமுக அரசு குறிப்பிட்டிருந்தது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் முடிய உள்ள நிலையில் இந்த வாக்குறுதி இதுநாள் வரை நிறைவேற்றப்படவில்லை. கரும்புக்கான ஆதார விலை உயர்த்தப்படாததன் காரணமாக கரும்பு சாகுபடி மேற்கொள்வதில் ஆர்வம் இல்லாத நிலை விவசாயிகள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இதற்கான காரணம் கரும்புக்கான ஆதார விலையை விட அதன் உற்பத்தி செலவு அதிகமாக உள்ளதுதான். கரும்பு பயிரிட்டு அதனை நஷ்டத்தில் விற்பதற்கு பதிலாக கரும்பு உற்பத்தியே மேற்கொள்ள வேண்டாம் என்ற முடிவிற்கு கரும்பு விவசாயிகள் வந்துவிட்டார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் மொத்தமுள்ள நாற்பது சர்க்கரை ஆலைகளில் முப்பத்தி ஒன்பது சர்க்கரை ஆலைகள் இயங்கின. ஆண்டொன்றுக்கு கிட்டத்தட்ட இருநூறு லட்சம் டன் கரும்பு உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது கிட்டத்தட்ட பதினாறு சர்க்கரை ஆலைகள் இயங்காத நிலையில் உள்ளன. மீதமுள்ள சர்க்கரை ஆலைகள் முழு வீச்சில் இயங்கும் அளவுக்கு கரும்பு உற்பத்தி இல்லை. தற்போது நிலவி வரும் ஆட்கள் பற்றாக்குறை, கூலி உயர்வு ஆகியவற்றின் காரணமாக உற்பத்தி செலவு அதிகரித்து உள்ளதால் கரும்புக்கான ஆதார விலையை டன் ஒன்றுக்கு ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தினால்தான் ஓரளவு லாபம் ஈட்ட முடியும் என்று விவசாயிகள் கூறுகிறார்கள். ஆனால் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கரும்புக்கு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்த திமுக இன்னமும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கரும்புக்கான நியாயமான விலை டன் ஒன்றுக்கு மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் என மத்திய அரசு நிர்ணயம் செய்துள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் இதுவரை இந்த ஆண்டிற்கான ஆதார விலை ஏதும் அறிவிக்கப்படவில்லை. ஒருவேளை தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக கரும்புக்கு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்துவிட்டு வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு விட்டதாக விளம்பரம் செய்து கொள்ள திமுக அரசு முயற்சி செய்கிறதோ என்று தோன்றுகிறது. விளம்பர அரசின் இந்த செயல் வாக்களித்த விவசாயிகளை வஞ்சிக்கும் செயலாகும். மக்களை ஏமாற்றி வந்த திமுக அரசு தற்போது விவசாயிகளை ஏமாற்ற பார்க்கிறது. இதற்கான தக்க பதிலடியை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசிற்கு விவசாயிகள் கொடுப்பார்கள்.